அதனால் ஷார்ட்டாக அந்த பொன்னியின் செல்வன் கதை என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ரொம்ப ஷார்ட்டாகவே சொல்கிறேன், ஈஸியாக புரியுற மாதிரி சொல்லிடுறேன். பொன்னியின் செல்வன் அப்படிங்கிறது யாரை குறிக்குன்னா rajaraja chozhan குறிக்கிறது. அவருடைய வாழ்க்கையை தான் கற்பனையாக அவர் எழுதியிருப்பார் அந்த நாவலில் கல்கி. இதில் என்ன அந்த இதில் கதை அப்படின்னா, அவருடைய அப்பா ஒரு சோழ நாட்டோட அரசர் சுந்தர சோழர். சுந்தர சோழருக்கு 2 பசங்க. அதில் மூத்தவர் ஆதித்ய கரிகால சோழன், இளைய மகன் தான் ராஜராஜ சோழன். இதில் என்னென்னா, அப்போ ஏன் மூத்தவரான ஆதித்ய கரிகால சோழனுக்கு முடிசூடாமல் இளையவரான ராஜராஜ சோழன் எப்படி மன்னரானு கேட்கலாம். என்னென்னா, அவரை மன்னராகிற அன்னைக்கு, அதாவது முடிசூட்டு விழாவுக்கான விஷயங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிற போது ஆதித்ய கரிகால சோழன் கொலை செய்யப்படுறார். இது யாரால கொலை செய்யப்படுறாருங்கிறது அந்த கதை. எப்படின்னா, நந்தினிங்கிற ஒரு கற்பனை கதாபாத்திரம் அதில் இருக்குது. ஒரு பெண். அவ யாருன்னா பாண்டிய நாட்டோட மன்னனோட மக. அந்த பாண்டிய நாட்டு மன்னனை ஆதித்ய கரிகால சோழன் தலையை வெட்டி கொலை பண்ணியிருப்பான். அதுக்கு நீதி கேட்டு அவன் வந்து இவர்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டு இருப்பான் ஒரு கடம்பூர் ஒரு மாளிகையில். அப்போ ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் முட்டிக்கிட்டு இருக்கும். இதில் என்னென்னா, இவ அழுகும்போது ஆதித்ய கரிகாலன் சோழன் கொலை பண்ணிடும் உள்ள புகுந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாண்டிய நாட்டிலேருந்து ஆபத்துதவிகள்னு சொல்லுவாங்க, அவங்க காரி இடும்பன்னு சொல்லி ஒரு 2 பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. இதுக்கு இடையில வந்தியத்தேவன் அந்த மாளிகைக்குள்ள அந்த யாழ் களஞ்சியத்தில் ஒளிஞ்சிருந்து பார்த்துக்கிட்டு இருப்பான். அவனோட காதலி, வந்தியத்தேவனோட காதலி மணிமேகலை அவனுக்கு தெரியாமல் அந்த பின்னாடி இருந்து ஒளிஞ்சிருந்து இவங்க 2 பேரும் வாக்குவாதம் பண்ணுறத அதாவது பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆதித்ய கரிகாலனும் நந்தினியும் வாக்குவாதம் பண்ணுறதை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் படவேட்டய்யர் அவர் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இருப்பார் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி. இப்படி ஒரு த்ரில்லிங்காக இருக்கும், என்ன வாக்குவாதம் நடக்குது, என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி. ஒரு கட்டத்தில், அதாவது ஒரு டீம் கொலை செய்ய ரெடியாக இருக்குது, இன்னொரு டீம் என்ன பண்ண போகுதுன்னு தெரியல. இப்படி இருக்கும்போது வாக்குவாதம் முத்துனோடனே அப்புறம் ஏதாவது பிரச்சனை ஆயிரும், ஆதித்ய கரிகால சோழனுக்கு ஏதாவது ஆயிரும்னு சொல்லிட்டு அதை தடுக்கிறதுக்காக வந்தியத்தேவன் வந்து அவனை நோக்கி செல்கிறார். உடனே பக்கத்தில் ஒளிஞ்சிருந்த படவேட்டையர் வந்து அடிச்சிடறாரு. அடித்து கீழே போட்டோன்னா அந்த அடி தாங்க முடியாமல் மயங்கிறான் வந்தியத்தேவன். மயக்கத்தில் இருக்கார். அந்த மாளிகையில் உள்ள வெளிச்சங்கள் பூரா அமருது. திடீர்னு ஆஃப் ஆயிடுது, இருட்டாயிடுது மாளிகை. கொஞ்ச நேரம் கழித்து லைட்டு வெளிச்சம் வருது. அந்த சோழ நாட்டோட ஜோதி அணைஞ்சிருச்சு. ஆதித்ய கரிகாலன் கொலை செய்யப்பட்டு கிடக்கிறான், இறந்து கிடக்கிறான். இவனை யார் கொலை செஞ்சா அப்படிங்கிறது தான் கதை. அப்போ அங்கே எல்லார் மேலேயும் விசாரணை வருது. வந்தியத்தேவன் யார் விசாரணை இருக்கு. வந்தியத்தேவன் மேலே என்ன டவுட்னா, வந்தியத்தேவன் வந்து பாண்டி நாட்டை சேர்ந்தவன். அவனை அழைச்சிட்டு தான் வந்திருப்பார் இங்கே படைக்கு தளபதியாக ஆதித்ய கரிகால சோழன். ஆதித்ய கரிகால சோழன் நண்பன் தான், நெருங்கிய நண்பன் தான். பாண்டி நாட்டில் இருக்கிற வந்தியத்தேவனும் ஆதித்ய கரிகாலனும் சோழ நாட்டுக்காரனும் நண்பர்கள். அவன் அழைப்பின் பேரில் தான் நட்புக்காக சோழ நாட்டு தளபதியாக பொறுப்பேற்றிருப்பான் வந்தியத்தேவன். இப்போ சந்தேகம், ஒரு நண்பனை அவன் கொன்றிருப்பான் அப்படின்னு சொல்லி அவன் மேலே விசாரணை போயிட்டுருக்கும். இன்னொரு பக்கம் அவன் காதலி மணிமேகலை அவ கொன்றிருப்பான்னு சொல்லி அது மேலே விசாரணை போயிட்டுருக்கும். இன்னொரு பக்கம் படவேட்டையர் அவர் மேலே போயிட்டுருக்கும். இன்னொரு பக்கம் அந்த பாண்டிய நாட்டோட ஆபத்துதவிகள் இருந்தாங்க இல்லையா, அவங்க மேலே விசாரணை. இப்படி சுற்றி சுற்றி விசாரணை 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 போயிட்டே இருக்கும். கடைசியில் பார்த்தா எந்த முடிவுமே தெரியாது. அந்த கொலையை யார் செஞ்சாங்கன்னே தெரியாது. ஆதித்ய கரிகால சோழனை யார் கொலை பண்ணாங்கன்னே தெரியாது. இப்படி ஒரு முடிவு இருக்குது அந்த கதையில். இதில் என்ன கடைசியில் தண்டனை அப்படின்னு சொன்னால், அந்த பாண்டி நாட்டோட ஆபத்துதவிகள் மேலே தான் டவுட்டு போட்டு, அதாவது பாண்டி நாட்டு மன்னனை ஆதித்ய கரிகால சோழன் தலையை வெட்டி கொண்டதுனால நந்தினி மூலமாக அவங்க தான் கொலை பண்ணிருக்கலாம் ஆபத்துதவிகள் காரி இடும்பன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூதனமான தண்டனையே ராஜராஜ சோழன் கொடுக்காரு. அது என்ன தண்டனைன்னா, சொந்த நாட்டிலே அனாதையாக்குறது. சொந்த பந்தம் இல்லாமல், எந்த உதவியும் கொடுக்காம செய்யாமல் சொந்த நாட்டில் அனாதையாக நாடோடி மாதிரி வாழ வைக்கிறது. அந்த ஒரு தண்டனையை தான் அந்த பாண்டிய நாட்டோட ஆபத்துதவிக்கு கொடுக்குறார். இதுதான் பொன்னியின் செல்வனுடைய ஒரு ஷார்ட்டான ஒரு கதை. ஒரு த்ரில்லிங்காக இப்போவும் ட்ரெண்டில் உள்ள கதை மாதிரி இருக்கும். அது ராஜராஜ சோழங்கிறது நிஜமாகவே வாழ்ந்த ஒரு மன்னர், பெரிய வம்சம், தஞ்சாவூர் கோயிலை கட்டினவர், பெரிய வரலாறுலாம் இருக்குது. கல்கிங்கிற அந்த ஒரு எழுத்தாளர் பொன்னியின் செல்வன் புத்தகத்தில் ராஜராஜ சோழ அந்த சோழ நாட்டோட கேரக்டர்களை வச்சு கற்பனையாக எழுதப்பட்ட ஒரு கதை தான் பொன்னியின் செல்வன். இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்களை, நல்ல வரலாறுகள் போன்ற நிறைய உலகம் சார்ந்த விஷயங்களை நான் அந்த பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.